வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் அமைக்கப்படும் விகாரைகள் தொடர்பில் அனுர வெளியிட்ட கருத்து. யாழ் வங்கியில் நிலையான வைப்பிலிடப்பட்ட பணம் மாயம், புலம்பெயர் தமிழர் அதிர்ச்சி. அதிகரிக்கும் வெப்பம், மக்களுக்கு வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு. இன்று மற்றும் நாளை கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம். விடுமுறையில் வீட்டிற்கு வந்த இராணுவ சிப்பாய் பரிதாபமாக உயிரிழப்பு. யாழில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகங்கள், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மாத இறுதிக்குள் 12,000 ஆசிரியர்கள் இடமாற்றம். போதை மாத்திரைகளுடன் யாழில் சந்தேக நபர் ஒருவர் கைது. வடக்கில் மக்களின் உண்மையான தேவைக்கு அமைய வழிபாட்டு ஸ்தலங்கள் அமைக்கப்பட்ட விவகாரம் சம்பந்தமான பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார். 10வது நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. இதன்போது வடக்கு மாகாணத்தில் அமைக்கப்பட்டுள்ள சில வழிபாட்டு ஸ்தலங்களை அடிப்படையாக கொண்டு இன மற்றும் மத ரீதியான பிளவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, மதவாதம் மற்றும் இனவாதம் என்பன அரசியலில் இருந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும். வடக்கில் மக்களின் உண்மையான தேவைக்கு அமைய இந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும். குறுகிய அரசியல் லாபம் தேடும் குழுவினர் இதுபோன்ற சம்பவங்களை அரசியல் முரண்பாடுகளாக்குகின்றனர். இதுபோன்று குறுகிய அரசியல் லாபங்களுக்காக இனவாதம் மதவாதத்தை தூண்டுவதற்கு எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது. அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவ முகாம்களுடன் கூடிய காணிகளை மீண்டும் உரிமையாளர்களுக்கு வழங்குவது தொடர்பிலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இதற்கு பதிலளித்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், வடக்கு கிழக்கு மாத்திரமின்றி நாடு முழுவதிலும் முப்படையினரின் பாவனையில் உள்ள காணிகள் தொடர்பில் மீண்டும் மதிப்பாய்வு மேற்கொண்டு காணிகளை விடுவிப்பது குறித்து எதிர்காலத்தில் தீர்மானம் எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டில் வசிப்பவரின் நிலையான வைப்பு பணத்தினை மோசடி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட வங்கி முகாமையாளர் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் உள்ள வங்கி ஒன்றில் ஒருவர் நீண்ட காலத்திற்கு நிலையான வைப்பில் பெருந்தொகை பணத்தினை வைப்பிலிட்ட பின்னர் வெளிநாட்டிற்கு சென்றுள்ளார். இதனையடுத்து குறித்த நபர் திடீரென நாடு திரும்பி தனது நிலையான வைப்பில் உள்ள பணத்தினை மீளப்பெற வங்கிக்கு சென்றுள்ளார். இதன்போது தனது பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளதை அறிந்த அவர் அதிர்ச்சியடைந்து சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அவரது முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வங்கியின் முகாமையாளரை கைது செய்தனர். வங்கியின் முகாமையாளரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய போது அவரை 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வெப்பநிலையானது இன்றைய தினமும் மனித உடலால் உணரப்படும் அளவை விட அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திணைக்களத்தினால் புதுப்பிக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களிலும் ரத்னபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இந்த நிலைமை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நிலவும் வெப்பமான காலநிலையினால் பணியிடங்களில் உள்ளவர்கள் அதிகளவான நீரை பருக வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர வீட்டில் தங்கியிருக்கும் முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரகரா காரணமாக விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்று அமல்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரகரா இன்று மற்றும் நாளை இரவு 7:30 மணி முதல் 10:30 மணி வரை வீதி உலா வர உள்ள நிலையில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. பெரஹரா விகாரையில் ஆரம்பமாகி ஜினரத்ன மாவத்தை வழியாக சென்று ஹுணுப்பிட்டிய வெவ வீதிக்கு திரும்பி ராமநாயக மாவத்தை சந்திக்கு வந்து ராமநாயக மாவத்தை வழியாக ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை சந்தி வரை பயணித்து ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை ஊடாக அல்ட்ரயார் அவென்யூ சந்திப்பில் வலதுபுறம் திரும்பி அல்ட்ரயார் அவென்யூ வழியாக ஸ்டேபிள் தெரு சந்தி வரை பயணித்து வலதுபுறம் திரும்பி ஸ்டேபிள் தெரு பேப்ரூக் பிளஸ் பேப்ரூக் சுற்றுவட்டம் ஜினரத்ன மாவத்தை வழியாக கங்காராம விகாரையை வந்தடைய உள்ளது. இதன் காரணமாக குறித்த காலப்பகுதியில் மேற்படி வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். உளவு இயந்திரம் ஒன்று கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் இராணுவ சிப்பாய் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை 3 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. ராவணாகட விஜயபாகு முகாமைச் சேர்ந்த இராணுவ சிப்பாய் ஒருவரே குறித்த விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விடுமுறையில் தனது இல்லத்திற்கு வந்து விவசாய பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் ஹொட்டாகென பிட்டிய யயந்த ஜனித் ஹேரத் என்ற 29 வயதே ஆன இராணுவ சிப்பாய் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவரது சடலம் டிகோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலையில் உள்ள பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் சடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனை இடம்பெறவுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைக்கு பின்னர் சடலம் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக பத்தனை போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணத்தில் சுகாதாரத்திற்கு கேடான முறையில் கொத்துரொட்டி தயாரித்த உரிமையாளருக்கு 40,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் மற்றொரு கடைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைகள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற போது மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஆனைக்கோட்டை பகுதியில் அப்பகுதி பொது சுகாதார பரிசோதகரான மானா ஜெயபிரதீப் மேற்கொண்ட சோதனையின் அடிப்படையில் சுகாதாரத்திற்கு கேடான முறையில் கொத்து தயாரித்த உணவக உரிமையாளருக்கும் மற்றொரு உணவகத்தில் மலசல கூடத்தினுள் மின் மோட்டாரை இயக்கி நீர் வழங்கி வந்த நபருக்கும் எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கு விசாரணைகள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை நடைபெற்ற போது உரிமையாளர்கள் இருவரும் தம் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டிருந்தனர். இதனையடுத்து சுகாதாரத்திற்கு கேடான முறையில் கொத்து தயாரித்த உரிமையாளருக்கு 40,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டது. மற்றும் மலசல கூடத்தில் மின் மோட்டாரை இயக்கிய உரிமையாளருக்கு 28,000 ரூபாய் தண்டம் விதித்ததுடன் கடையை சீல் வைத்து மூடுமாறு பொது சுகாதார பரிசோதகருக்கு நீதிபதி கட்டளையிட்டுள்ளார். இந்த நிலையில் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் குறித்த உணவகம் பொது சுகாதார பரிசோதகரினால் சீல் வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஆசிரியர்களுக்கான வருடாந்த இடமாற்றத்தை இந்த மாத இறுதிக்குள் மேற்கொள்ளுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரியுள்ளது. இந்த கோரிக்கையை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதான செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் விடுத்துள்ளார். அதன்படி தேசிய பாடசாலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட 12,000 ஆசிரியர்கள் இடமாற்றத்தை எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதில் பலர் 10 வருடங்களுக்கு மேலாக ஒரே பாடசாலையில் சேவையாற்றியவர்கள் எனவும், சிலர் நீண்ட காலமாக தூர பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளில் கற்பிப்பவர்கள் எனவும் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை இலந்தைக்குளம் பகுதியில் நீண்ட காலமாக போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து 30 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டன. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைதான குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய போதைப்பொருள் தடுப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் குடும்ப தகராறு காரணமாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் மூவரும் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் வசிக்கும் தந்தை, மகன் மற்றும் மகனின் மகன் ஆகியோர் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலில் காயமடைந்த மூவரும் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக இருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். வவுனியாவிலிருந்து வன்முறை கும்பல் ஒன்றுடன் வாகனத்தில் வந்த நபரே தனது தந்தை, சகோதரன் மற்றும் சகோதரனின் மகன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். குறித்த நபர் வெளிநாட்டில் இருந்து வந்து வவுனியாவில் தங்கியுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வவுனியாவில் இருந்து வன்முறை கும்பலுடன் யாழ்ப்பாணத்திற்கு கூரிய ஆயுதங்கள் வாள்களுடன் வந்து தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளமை அப்பிரதேச மக்களிடம் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.